அவர் அஞ்சு கட்சிக்கு இல்ல இன்னும் பின்னாடி எத்தனை கட்சிக்கு போவான்னு தெரியல தேர்தல் முடிவ வரைக்கும் திமுக இருப்பாரு தேர்தல் முடிஞ்ச பிறகு இந்த ஆட்சி மாற்றம் வந்த பிறகு எந்த கட்சிக்கு போவான்னு அப்புறம் சொல்றேன் எத்தனை கட்சிக்கு போகும் ஏற்கனவே அஞ்சு கட்சிக்கு போயிட்டு வந்துட்டேன் அது மட்டும் இல்ல இந்த மணல் திருட்டுல ஒரு நாளைக்கு ஒரு கோடி ரூபாய் பொறுமான அளவுக்கு லாரிலே மணல் இந்த இருக்கின்ற அதிகாரிகளுக்கு முழுவதும் தெரியும் காவல்துறைக்கும் தெரியும் வருவாய்த்துறை அதிகாரிகளுக்கும் தெரியும் பொதுப்பணித்துறை அதிகாரிகளுக்கும் தெரியும் ஆனால் அவர்கள் யாரும் கண்டுகொள்ளவில்லை மணல் திருட்டுக்கு உடந்தையாக இருக்கின்ற அதிகாரிகள் எல்லாம் அடுத்த ஆண்டு நடைபெற்ற சட்டமன்ற தேர்தலில் திமுக வெற்றி வந்த பிறகு அவர்கள் விசாரிக்கப்படுவார்கள் தவறு நடக்கின்ற பட்சத்தில் கண்டுபிடிக்கப்பட்டு மணல் திருட்டுக்கு அதிகாரிகள் உடந்தையாக இருந்தார்களோ அவர்கள் மீது எல்லாம் சட்ட நீதியாக நடவடிக்கை எடுக்கப்படும் ஸ்டாலின் அவர்கள் இன்றைக்கு இங்க இருக்கின்ற திரு செந்தில் பாலாஜிக்கு அளவுக்கு மீறி அதிகாரத்தை கொடுத்து ஆட்டம் போட்டுக் கொண்டிருக்கின்றார் இங்க இருக்கின்ற முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜி அவர்கள் திரு செந்தில் பாலாஜி அவர்களே சக்கரம் சுருண்டு கொண்டிருக்கின்றது கீழே இருக்கிற சக்கரம் மேலே அடுத்த வரும்